Tube Tamil வணக்கம். ரஷ்யாவினுடைய உர்சா மேயர் என்கின்ற கப்பல் நன்கு திட்டமிட்டு மூழ்கடிக்கப்பட்டு இருப்பதாக ரஷ்யாவில் இருந்து செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்த கப்பல் ரஷ்ய இராணுவத்திற்கான மிக மிக முக்கியமான பொருட்களை ஏற்றி சென்றதாகவும் நன்கு திட்டமிட்டு சரியான நேரத்தில் அதனுடைய இயந்திரத்தின் கட்டுப்பாட்டு அறைக்குள்ளே தாக்குதல் நடத்தப்பட்டு கப்பல் மூழ்கடிக்கப்பட்டு இப்பொழுது கடலின் அடியில் கப்பல் கிடக்கின்றது. ஆனால் இதற்குள் இருக்கின்ற இரண்டு முக்கியமான பொருட்கள் ஒவ்வொன்றும் நாற்பத்தி ஐந்து தொன்கள் எடை கொண்டது. ரஷ்யாவினுடைய அணுசக்தி கப்பல் உருவாக்கம் தொடர்பான இரகசியமான பொருட்களை உள்ளடக்கிய பொதிகள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த கப்பலில் இரண்டு பாரம் தூக்கிகள் இருக்கின்றன. எனவே கப்பலில் இருந்து இறக்குகின்ற பொருட்கள் மிக மிக பாரமான இரகசியமான பொருட்களாக இருக்க வேண்டும். ஆகவேதான் இதை செய்திருக்கின்றார்கள் என்றும் கருதப்படுகின்றது. ஆனால் ரஷ்யாவினுடைய இராணுவ பிரிவு ஏடாகிய செபெர்ஸ்கி வெட்டனா கூறுகின்ற பொழுது தாக்குதல் நடைபெற்றது உண்மைதான், நன்கு திட்டமிட்ட தாக்குதல் என்பது உண்மைதான், கப்பல் மூழ்கடிக்கப்பட்டதும் உண்மைதான், ஆனால் எதிரிகளினுடைய நோக்கம் நிறைவேறவில்லை என்று கூறியிருக்கின்றது. இதனுடைய பொருள் என்னவென்று தெரியவில்லை. கப்பல் ரஷ்யாவினுடைய சென்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் இருந்து வெல்டிவெஸ்டோக் நோக்கி சென்று கொண்டிருந்த வேளை இந்த தாக்குதலை சந்தித்திருக்கின்றது. ரஷ்யாவினுடைய பத்தாயிரத்தி ஐநூற்றி பத்து என்கின்ற சிறப்பு புரொஜெக்டினுடைய உபகரணங்கள் இதற்குள் இருந்திருக்கின்றன. இந்த கப்பல் கூட அணுசக்தியில் ஓடுகின்ற கப்பல் தான். ரஷ்யாவினுடைய அணுசக்தி கப்பல்களை உருவாக்குகின்ற நிகழ்ச்சி திட்டத்தின் ஓர் அங்கமான பொருட்களையே இந்த கப்பல் எடுத்து சென்று இருப்பதாகவும் இதுவரையான தகவல்கள் கூறுகின்றன. இந்த இரண்டு பெரும் கருவிகளும் ரஷ்யாவினுடைய பத்தாயிரத்தி ஐநூற்றி பத்து புரொஜெக்ட் என்கின்ற நிகழ்ச்சி திட்டத்தின் கருவிகள் தான் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த கப்பல் தொடர்பான வாத பிரதிவாதங்கள் மிக பெரியவையாக வரப்போகின்றன. ஏனென்றால் இதற்கு முன்னதாக உக்ரைனினுடைய உணவுப் பொருட்களை, அதாவது சோளம், கோதுமை போன்றவற்றை ஏற்றி சென்ற கப்பல்களை கருங்கடல் பகுதியில் வைத்து மூழ்கடிப்பேன் என்று ரஷ்யா கூறிய பொழுது, ரஷ்யா உக்ரைனினுடைய கப்பல்களை கருங்கடலில் மூழ்கடிக்கலாம், ஆனால் உலக பரப்பில் ஓடுகின்ற ரஷ்யாவினுடைய கப்பல்களை உக்ரைன் மூழ்கடித்தால் என்ன செய்வது என்ற கேள்வியை முக்கியமான நிபுணர்கள் கேட்டிருந்தார்கள். இப்பொழுது அதுதான் ஆரம்பித்திருக்கின்றது. ரஷ்யாவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்ற அடுத்த முக்கியமான தாக்குதல் இதுவாகும். ரஷ்யாவை பொறுத்தவரையில் இந்த கப்பல் தடை செய்யப்பட்ட கப்பல் அல்ல என்று கூறுகின்றது. இருப்பினும் ரஷ்யாவிற்கு புதிய சவால்களை உக்ரைன் பரந்துபட்ட அளவில் ரஷ்யாவினுடைய எல்லைக்கு வெளியால் எடுத்திருப்பதன் அடையாளமாக இது இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. பிரெட்ஜென்ஸ்க், வெசுல் நெட் ஆகிய துறைமுக நகரங்களினுடைய இராணுவ பிரிவு தலைமை அதிகாரியினுடைய கார் அவரின் வீட்டின் முன்னால் திடீரென வெடித்து சிதறி எரிந்தது. இதற்குள் இவர் இருந்தாரா இல்லை வெளியே நின்றாரா தெரியவில்லை. உயிர் தப்பி இருக்கின்றார். காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இதற்கு முன்னதாக ரஷ்யாவினுடைய ஜெனரல் மேயர் இகோர் கிரிலோவ் தாக்குதலில் கொல்லப்பட்டது தெரிந்ததே, அவருடைய உதவியாளரும் கொல்லப்பட்டார். இப்படியாக ரஷ்ய அதிபருக்கு விசுவாசமானவர்கள் ஒரு மரத்தில் உள்ள கிளைகளை வெட்டுவது போல படிப்படியாக வெட்டப்பட்டு வருவதானது இஸ்ரேலினுடைய தாக்குதல் யுத்தி போலவே இருக்கின்றது. தாக்குதலுக்கு உள்ளான மைக்கோலோ மெட் விஜென்கோ இப்பகுதியினுடைய ராணுவ அதிகாரி என்றும் உக்ரைன் ஊடகங்கள் இன்று காலை எழுதியிருக்கின்றன. இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய படைத்துறை அமைச்சகம் உடனடியாக இருநூற்றி ஐம்பத்தி மூன்று தசம் ஏழு மில்லியன் டாலர்களுக்கு குருட்சர் ஏவுகணைகளை உற்பத்தி செய்யும்படி வில்லியம்ஸ் இன்டர்நேஷனல் என்கின்ற ஆயுத உற்பத்தி நிறுவனத்திற்கு ஆர்டரை வழங்கியிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் வருவதற்கு முன்னதாக இதை விரைவாக உற்பத்தி செய்து பெருந்தொகையை உக்ரைனுக்கு அனுப்பும்படி அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை உத்தரவிட்டிருக்கின்றது. ரஷ்ய அதிபரனுடைய நண்பரும் ஹங்கேரி நாட்டினுடைய பிரதமரும் கடும்போக்குவாதியும் ஐரோப்பிய ஒன்றியம் நேட்டோவில் இருந்தாலும் ரஷ்யாவுடன் நட்பை பாராட்டுகின்ற ஹங்கேரி நாட்டினுடைய அதிபர் விக்டர் ஓர்பான் ரஷ்யாவுடன் நட்பு தொடரும் என்றும் தமக்கு ரஷ்யாவின் நட்பு கிடைத்தது மிகப்பெரிய வரப்பிரசாதம் என்றும் கூறியிருக்கின்றார். உக்ரைன் ரஷ்யா போரினால் எந்த பயனும் கிடையாது என்றும் வீணான உயிர் அழிவுகளும் உடைமை இழப்புகளையும் தவிர இந்த போர் கண்டமிச்சம் எதுவும் இல்லை என்றும் கூறிய அவர், உக்ரைனில் இருந்து மக்கள் நாட்டை விட்டு ஓடிவிட்டார்கள், உக்ரைனின் உள்ளக கட்டமைப்புகள் எல்லாம் அழிந்துவிட்டது, சக்தி வள நிலையங்கள் எல்லாம் தகர்ந்து கிடக்கின்றன, நாட்டை கொண்டு நடத்த முடியாது, நாட்டினுடைய பொருளாதாரம் அழிந்து போய் கிடக்கின்றது, நாடு சொந்த காலில் நிற்க முடியாமல் மற்றவர்களுடைய உதவியில் நிற்கக்கூடிய அளவிற்கு வீழ்ச்சியடைந்து விட்டது. இதற்கு காரணம் போர்தான். எனவே இந்த போரை தொடர்வதில் எந்த அர்த்தமும் இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த போரை நிறுத்தாவிட்டால் இதற்கு மேல் இழப்புகளை உக்ரைனால் தாங்க முடியாது என்று அவர் கருத்துரைத்திருக்கின்றார். ஆனால் ஐரோப்பிய ஒன்றியம் உக்ரைனுக்கு உதவுகின்றது, விக்டர் ஓர்பான் உக்ரைனை எதிர்க்கின்றார். எனவே ஐரோப்பிய ஒன்றியம் இவர்களுக்கு உதவி செய்தாலும் ரஷ்யாவுடனான ஒரு தொடர்பை பேணுவதற்கு ஒரு நாடக காட்சியாக விக்டர் ஓர்பானை தயாரித்து வைத்திருக்கின்றார்கள். பிரச்சனை அடிதலையாக மாறுமாக இருந்தால் விக்டர் ஓர்பான் ரஷ்யாவுடன் பேசி விவகாரத்தை தீர்க்கக்கூடிய வகையில் செட்டப் சிறப்பாக அமைந்திருக்கின்றது என்பது இன்னொரு செய்தியாகும். எனினும் உக்ரைன் எதிர்காலத்தை தொலைத்து விட்டது என்று விக்டர் ஓர்பான் கூறியிருப்பதானது ரஷ்ய அதிபரின் தலையில் பனிமழை பொழிந்தது போல இருக்கும். இன்று நத்தார் நேரத்தினுடைய வெயில் யாழ்ப்பாணம் முழுவதும் எரித்து வெளிச்சமூட்டிக் கொண்டிருக்கின்றது. நத்தாரினுடைய சிறப்புகளை எங்கும் காணக்கூடியதாக இருக்கின்றது. அனைவருக்கும் மகத்தான நத்தார் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றது டியூப் தமிழினுடைய உலக செய்திகள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.